ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
நான் அந்த மந்திரவாதி பார்த்தேன், இந்த மந்திரவாதி பார்த்தேன், இங்கே போய் பார்த்தேன், நிறைய பார்த்துட்டேன், எவ்வளவு பணம் எல்லாம் கேட்டாங்க, எல்லாம் செலவு பண்ணி பார்த்துட்டேன், ஒன்னும் ஆகல. நீங்க ஏதாவது செய்ய முடிஞ்சா, எல்லாரும் சொல்றாங்களே இயேசுகிட்ட போனா சுகம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும்.
கரெக்டாக தான் சொல்லிடுறாங்க. ஆண்டவர்கிட்ட போனதான் எல்லாம் கிடைக்கும். அதை விட ரட்சிப்பு ஆண்டவரால் மட்டும் தான் கொடுக்க முடியும்.
ஆண்டவர் சொல்றாரு, நான் அற்புதம் செய்ய ஆயத்தம், என்னால முடியும். ஆனா நீ விசுவாசித்தாதான் என்னால் அற்புதம் செய்ய முடியும்.
ஐயா, விசுவாசித்தாதான் தேவனுடைய மகிமை காண்பாயின்னு வசனம் இருக்கு. ஓகே, அதுக்குன்னு நீ விசுவாசிச்சாதான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லையா ஆண்டவரே. ஆண்டவரால எல்லாம் முடியும். விசுவாசிச்சாலும் முடியும், விசுவாசிகளால அற்புதங்களை பண்ணுவாரு. ஏன்னா அவர் தான் உலகத்தை உண்டு பண்ணாரு. அவரால் முடியாத காரியம் எதனா இருக்கா?
நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் விசுவாசம். நீ காணிக்க வச்சா உனக்கு அற்புதம் செய்யறேன். எவ்வளவு காணிக்க வைப்ப? இந்த வியாதிக்கு நான் நிறைய மந்திரம் எல்லாம் பண்ணணும், நான் போய் உட்கார்ந்து பிரேயர் எல்லாம் பண்ணி ஏதாவது ரெடி பண்ணணும், ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொண்டா, இருபதாயிரம் கொண்டு வா அப்படி இயேசு கேட்டாரா?
ஐயா, ஆண்டவர் நீ பணம் கொடு நான் சரி போடுறேன்னு சொல்லி கடவுள் ஒரு பொழுதும் கேட்க மாட்டாரு. இங்க ஒருத்தர் காசு கொடு காசு கொடுன்னு கேட்கிறாரு. இவரு வேணா கேட்பாருயா. வேதத்தில் உள்ள ஆண்டவர் ஒரு போதும் காசு வாங்கிட்டு எதையும் பண்ண மாட்டார்.
யோசிச்சு பாருங்க, நம்ம எப்படி ஆண்டவர் கொடுக்கிறோம்? கத்திப்படாம காப்பாத்திட்டார்ல, ஒரு மரணக்கட்டுக்குள்ள போகாம சுகமாக்கிட்டார்ல, அப்ப அதுக்கு எவ்வளவு ஆயிரம் செலவாக வேண்டிய பணத்தை கர்த்தருக்கு கொடுக்கிற ஒரு நல்ல இருதயம் கூட நமக்கு இல்லையே.
ஐயா, காசு வாங்கிட்டு சரி பண்றவனா டாக்டராயா? அவர் கடவுளையா? நீங்களே தானே சொல்றீங்க அவர் பணம்னா கேட்க மாட்டாரு, இலவசமா சரி பண்ணுவாருன்ட்டு. இப்ப நீங்களே கர்த்தர் சரி பண்றாரு, அவர் கொடுக்கணுன்ற விசுவாசம் கூட இல்லைன்ட்டு எங்கேயா கொண்டு போறீங்க? இதோ பாருங்க, நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்ட்டு
இல்ல, நீ பணமே கொடுக்க வேண்டாம்.
பாத்தீங்களாயா? நீங்களே கடவுளுக்கு எந்த பணமும் கொடுக்க தேவையில்ல, அவர் இலவசமா சரி பண்றாருன்னு சொல்லிட்டு நீங்களே அப்புறம் பணம் கேட்டா எப்படியா? எந்த வாயையா நாங்க நம்புறது?
இல்ல நீ போ, நாலு மாடி வரைக்கும் நடந்து போயிட்டு வா, காலில் செருப்பு இல்லாம நீ அப்படி தியாகத்தோடு எப்படி சாமி கும்பிடுற நீ பாக்குறேன் அப்படின்னு இயேசு சொல்லுவாரா? இல்ல.
ஐயா, கடவுள் எப்பயோ அப்படி பண்ண மாட்டாரியா? ஆனா நீங்க தான் நாலு மாடி வரைக்கும் நடந்து வான்னு சொல்ல மாட்டீங்க. நாலு மாடியில வந்து ஜபிச்சிக்கோ சரியாயிடும் இப்படி வேணா சொல்லுவீங்கயா? வேதத்துல உள்ள ஆண்டவரு நீ எங்க இருந்து ஜபம் பண்ணாலும் உன்னுடைய ஜபம் கேட்கப்படும்னு சொல்லியிருக்காரு. நீ வேண்டுகிறதற்கு முன்னமே உனக்கு என்ன தேவைன்னு சொல்லியிருக்காருயா. நீங்க தான் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் கிறிஸ்தவத்துக்குள்ள பரப்பினுங்கிறீங்க.
எதுக்கு ஒண்ணு வருத்தி கொள்ற? நான் உனக்கு பதிலா சிலுவையில சுமந்து முடிச்சிட்டேன், இன்னும் நீ கஷ்டப்பட வேண்டாம். அப்ப எப்படிதான் அற்புதம் பெறுவது?
அதை நீங்க தான் சொல்லணும். பணம் கொடுத்து அற்புதம் பெறணுமா, இல்ல பணம் கொடுக்காம அற்புதம் பெறணுமா?
பணமும் கொடுக்க வேண்டாம், உன்னையும் வருத்தி கொள்ள வேண்டாம், எங்கும் போக வேண்டாம். பிறகு எப்படி அற்புதம் பெறுவது? விசுவாசம்.
ஐயா, நீங்களே சொல்றீங்க பணமும் கொடுக்க வேணாம், எங்கேயும் போக வேண்டாம், விசுவாசம் மட்டும் போதும், அற்புதங்கள் ஆண்டவர் செய்வார்னு சொல்லிட்டு இப்படி பேசிட்டு மக்களை ஏயா இப்படி தப்பான வழியில வழி நடத்துறீங்க?
அவங்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்களேன், ஒரு வருஷத்துல உங்க கடவுளுக்கு எவ்வளவு காணி கொடுக்குறீங்க? ஒரு இந்து கிட்ட கேட்டு பாருங்களேன். நம்ம வெட்கப்பட்டு போகணும்.
நம்ம ஏன் வெக்கப்பட்டு போனோம்? அவங்களோட கடவுள் காணிக்கை கொடு அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. நம்முடைய தேவன் தான் காணிக்கையும் பலியும் ஒளிய பண்ணிட்டாரு. நம்ம ஏன் வெக்கப்பட்டு போனோம்? அவங்க தான் நம்மளை பார்த்து வெக்கப்பட்டு போனோம்.
இயேசு நமக்காக உயிரையே கொடுத்தார், ரத்தத்தையே சிந்தினார் அப்படின்னு பெருமை பேசுற நாம் அந்த ஆண்டவருக்கு நம்ம எவ்வளவு கொடுக்கிறோம்னு கேட்டா அவங்களோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெட்கப்பட்டு போக வேண்டும்.
ஐயா, நீங்க தான் ஏன் வெக்கப்பட்டு போனோம்? அங்க ஒரு வாயில ஆண்டவர் பணம் தான் கேட்கல சொல்லிட்டு ஆண்டவர் சிலுவையை வச்சு பிச்சை எடுக்கிறதுக்கு நீங்க தான் ஏன் வெக்கப்பட்டு போனோம்? புதிய உடன்படிக்கையில ஆண்டவர் எங்கேயாச்சும் பணம் கொடு, காணிக்கை கொடு, தசமா கொடுன்னு சொல்லி கேட்டுட்டாராயா? இல்ல அவருடைய சீஷர்கள் தான் கேட்டுட்டாங்களா? அப்புறம் எதுக்குயா நீங்க வேதத்தை வச்சின்னு இப்படி கேட்டு கேட்டு மக்கள்கிட்ட சுரண்டி நிக்கிறீங்க?
நம்ம எப்படி கொடுக்கிறோம் ஆண்டவருக்கு? ஒரு மனப்பூர்வமாய் தாராளமாய் சந்தோஷமா நம்ம கொடுக்கிறோமா? யோசித்து பாருங்க.
ஐயா, அத ஆண்டவரே யோசிக்க சொல்ல, நீங்க எதுக்கு யோசிக்க வைக்கிறீங்க? ஒருவேளை சீஷர்களை பார்த்து அவங்க ஆண்டவர்களாக அவங்களே கொடுத்தாங்க, தன்னையே பலியா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு வேணா வெக்கப்பட்டு போலாயா? சீஷர்களை மாதிரி நம்மளும் ஊழியம் பண்ணணும், சீஷர்களா மாறணும்னு சொல்லி வெக்கப்படணும்னு தோணுதையா?
ஆனா புதுசா ரட்சிக்கப்பட்டு வரவங்க பாருங்க, ஆண்டவர் மேல அன்புல அவ்வளவு கொடுக்குறாங்க.
ஐயா, புதுசா வர மக்கள் குறுக்குதான் செய்வாங்க. ஏன்னா பழைய மக்கள் எல்லாம் கொடுத்து கொடுத்து எல்லாத்தையும் இழந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கறது ஒண்ணு இருக்காதியா?
நான் பீல் மக்கள் மத்தியில குஜராத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். காணிக்கை எப்படி எடுத்தாங்கன்னா ட்ரம், நம்ம ஊர்ல இவ்வளவு பெரிய தண்ணி ஊத்துற ட்ரம் வச்சிருப்பாங்க, தார் ஒரு ட்ரம் இருக்கும் பாருங்க, அது மாதிரி ரெண்டு அங்க ஒண்ணு ஒண்ணு அவங்களே வந்து போடணும். ஜனங்க வந்து வந்து போடுறாங்க. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஒரு ஆள் கூட சில்லற காசு போடல.
இதுல இருந்து மக்களுக்கு என்னையா சொல்ல வரீங்க? ஜல் ஜல்னு சில்லறை காசு போடாத, நல்லா நோட் நோட்டா போடு அப்படின்னு சொல்ல வரீங்களாயா? இது வேற புறமானது உங்களுக்கு தெரியாதா? நீங்க இப்படின்னா பேசுறத பார்த்தா மக்கள் உங்களை என்ன ஐயா எப்படி ஒரு சில்லறையா இருக்காரு அப்படின்னு நினைப்பாங்களோன்னு தோணுதுயா.
ஆனா நம்ம ஊர்ல பரம்பரை கிறிஸ்தவங்களுக்கு சர்ச்சில் போடுங்க, ஜல்லு ஜல்லுன்னு சில்லற காசு தான் காணிக்கை போடுறாங்க. சின்ன பிள்ளைகள் கூட சில்லற காசு போடல, எல்லாம் நோட்டா போடுறாங்க.
அவங்களுக்கு தான் சத்தியம் தெரியல, உங்களுக்கு சத்தியம் தெரியுமையா? ஆண்டவரு காசு பணம் தானே விரும்ப மாட்டாரு, உங்களை தான் கேட்பாரு.
உங்களையே நீங்க காணிக்கையா கொடுங்க, காசு பணம் வேணாம் அப்படின்னு சொல்லிருக்கலாமே. நீங்க அவ்வளவு பணத்தை பார்த்தா ஆசையில என்ன பண்றேன்னு தெரியாம போயிடுச்சா உங்களுக்கு?
அந்த பீல் மக்கள், ஆதிவாசி மக்கள் சர்ச் சர்வீஸ் பண்ண சாட்சி சொல்லுவாங்க வந்து இந்த மாதிரி இருந்தது, நான் ஜெபிச்சேன், ஏசு அற்புதம் செய்தார், கொண்டு வந்து காணிக்கை ஊழியக்காரங்க கொடுத்துட்டு போய் போவாங்க.
ஒரு பணக்காரங்கிட்ட வாங்கியிருந்தா கூட பரவாயில்லையா? ஆதிவாசி மக்கள் அவங்களே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அவங்க கிட்ட போய் வாங்குறாங்க. இதை போய் பெருமையா பேசினீங்க இல்லையா? முன்னாடி நீங்க தான் சொன்னீங்க ஆண்டவர் அற்புதத்தை பண்ணும்போது எதையும் எதிர்பார்க்கறது கிடையாதுன்னு சொல்லி. அந்த உபதேசத்தை அவங்க சொல்லிட்டு வந்துடலாம் இல்லையா? இப்படி தப்பான இதுக்கு போகாதீங்க, வேதத்தின்படி நடங்க, வேதத்தின்படி ஆண்டவர் எதுவுமே கேட்கறது இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடலாம் இல்லையா?
அப்படியே கை நிறைய காணிக்க வந்துடும். எனக்கு ஆச்சரியம், என்னடா தமிழ்நாட்டு கூட இப்படி பார்த்தது இல்ல, சாட்சி சொல்ற ஒரு மக்கள் இவ்வளவு காசு வேற கையில கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னு.
பணத்துக்காக இந்த உலகத்தார்னா என்னென்னமோ பண்றாங்க, எப்படி எப்படியோ மாறுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா காசு பணத்தை பார்த்தோன்னே ஒரு ஊழியக்காரனே இப்படி மாறுவான்னு இப்பதான் முதல் முதல்ல உன் மூஞ்ச பார்த்தோன்னே தோணுது.
நான் அந்த மிஷினரிட்ட கேட்டேன், இந்த மக்கள் ஏழை ஜனங்க இப்படி தாராளமா கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுல கூட இப்படி கொடுத்ததை நான் பார்த்ததில்லைன்னு சொன்ன போது அவங்க கேட்டாங்களாம் அவங்க கிட்ட, நீங்களே கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்யறீங்க, இப்போ எதுக்கு இவ்வளவு காணிக்கை நீங்க கொடுக்குறீங்க? அவங்க சொன்னாங்க, ஐயா ஒரு காலத்துல நாங்க சம்பாதிச்ச பணத்துல பாதி பணத்துக்கு மேல மதுபானத்துக்கு செலவு பண்ணோம், போதை வசதிக்கு செலவு பண்ணோம், பாவத்துக்கு செலவு பண்ணோம். இயேசு அதுல இருந்தெல்லாம் எங்களை விடுவிச்சிட்டார்ல, அந்த காசை நாங்க இயேசுவுக்கு கொடுக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்படி அறியாமையில காசு கொடுக்குற மக்களுக்கு உண்மையாவே வேதத்தை நேசிக்கிற ஒரு மனிதரா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? ஐயா காசு பணம்னா வாழாயா, கடவுள் அதை கேட்கல, உங்களை அந்த போதை பழக்கத்திலிருந்து ஆண்டவர் மாத்தினார்ல, நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களே, இந்த ரட்சிப்பை எல்லாருக்கும் சுவிசேஷமா சொல்லி ஒன்றும் நிறைய மக்களை ஆண்டவருக்கு நேரா நடத்துங்க, போய் சுவிசேஷம் சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லிடணும்.
அடுத்த வாரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொண்டு வருவாங்க. என்ன இவ்வளவு காணி கொண்டு வந்து கேட்டா, ஆபரேஷனுக்கு இவ்வளவு ஆகுன்னு டாக்டர் சொன்னாங்கல்ல, ஏசு ஆபரேஷன் இல்லாம குணமாக்கிட்டார்ல, அந்த காசு இயேசுவுக்கு.
ஐயா இப்போ நீங்க பேசுறத பார்த்து உங்களை பின்பற்ற மக்கள் தான் வெக்கப்பட்டு போனோம், எவ்வளவு கேவலமா பேசுறாரு பாருங்க அப்படின்ட்டு.
நம்ம கிறிஸ்தவர்கள் கொடுக்க வேண்டிய அளவு நம்ம கர்த்தருக்கு கொடுக்கானாலதான் இன்னும் தேவனுடைய ராஜ்யம் முழுமையாய் கட்டப்பட்டு முடிக்கப்படவில்லை.
தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுறதுக்கு காசு வேணுமாயா? காசு இருந்தாதான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டப்பட முடியுமா?
பணத்தை வச்செல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாது, காணிக்கை கொடுத்தெல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாது.
நல்லா கேட்டீங்களா? பணத்தை வச்சுன்னா பரலோகத்துக்கு போக முடியாது, காணிக்கை கொடுத்துட்டா பரலோகத்துக்கு போக முடியாது. அதனால நீங்க அதை கேட்கவும் கூடாது, குறுக்கிற மக்கள்கிட்ட வாங்கவும் கூடாது.